ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. அந்த இருக்க அன்பர்களுக்கு வந்து பாருங்கள், செவ்வாய் அப்படிங்கிறது சுத்தமான ஆண் கிரகம், சுக்கிரன் அப்படிங்கிறது சுத்தமான பெண் கிரகம். அந்த இரண்டு கிரகமும் வந்து உங்களுக்கு வந்து வலுவாக ஒரு இடத்துல சேர்ந்து இருக்குது, இல்லை வலு இல்லாமல் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த சேர்க்கை இருக்கிற அன்பர்கள் என்ன பண்ணலாம்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, வீட்டில் வந்து முருகப்பெருமான் போட்டோ, மகாலட்சுமி போட்டோ கண்டிப்பாக வச்சு நீங்கள் வணங்க வேண்டும். என்ன காரணம்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, இந்த மாதிரி சேர்க்கை இருக்க அன்பர்களுக்கு வந்து சுக்கிர சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு யோகமாக செயல்பட வேண்டும். சுக்கிரன் யோகமாக செயல்பட்டால் சுகபோகமான வாழ்க்கை கிடைக்கும். செவ்வாய் யோகமாக செயல்பட்டால் உங்களுக்கு வன் அதாவது நிலம், வீடு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயமும் சொகுசாக கிடைக்கும். அப்போ இது போல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அது சிறப்பாக செயல்படணும் அப்படின்னாச்சுன்னா, அந்த செயல் செயல்பாட்டுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு இருந்தாலே போதும், உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வீட்டில் வந்து ஒரு மகாலட்சுமி அம்மன் போட்டோ, ஒரு முருகன் போட்டோ இரண்டுமே வந்து பக்கம் பக்கம் ஒன்றா வைங்க. ஒன்றா வச்சு இரண்டு தெய்வத்துக்கும் சேர்த்து ஒரே விளக்கு நெய் தீபம் போடுங்க. நெய் தீபம் போட்டு வெள்ளி செவ்வாய் மறக்காமல் கும்பிட்டுவாங்க. இதில் கூடுதலாக என்ன செய்யலாம்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து செவ்வாய் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா முருகன், அதே சமயத்தில் வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது மல்லிகை பூ. அப்போ நீங்கள் வந்து வாரத்தில் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் வந்து வீட்டில் வந்து உங்கள் கையால் அந்த மல்லிகை பூவை வந்து நீங்கள் மாலையாக தொடுத்தாலும் சரி, சரமாக தொடுத்தாலும் சரி, தொடுத்து இரண்டு தெய்வத்துக்கும் ஒரு சேர அந்த மாலையை நீங்கள் போட்டு வணங்கும் போது என்ன ஆகும்னா, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு வந்து தடை தாமதத்தை கொடுக்காது, யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சரி, இதை வந்து எந்தெந்த அமைப்பு இருக்கவங்க செய்யலாம்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் தடையாகவே இருக்கும். சில பேருக்கு திருமணம் முடிஞ்சிருக்கும், முடிஞ்சதுக்கப்புறம் குடும்பத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கும். இந்த இரண்டு அன்பர்களும் செய்யலாம். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிற சுத்தமான ஆண் கிரகம், சுக்கிரன் அப்படிங்கிறது சுத்தமான பெண் கிரகம். இந்த இரண்டையுமே ஒன்றாக சேர்க்கும் போது தான் குடும்பம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் வர்ற தடை தாமதம் அனைத்துமே இதில் வந்து விலகிக்கிட்டே இருக்கும். இதில் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் யோகமாக இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் வீட்டில் வந்து விளக்கு போட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு வரும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து வித அதாவது சுகபோகமான வாழ்க்கையும் வீடு, நிலம், வண்டி, வாகனம் அனைத்தும் உங்களுக்கு உங்களுக்கு உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து இதை வந்து நீங்கள் வீட்டில் தான் செய்யணுமா அப்படின்னாச்சுன்னா, முருகன் கோவிலுக்கு போகிறீங்களா, அங்கே வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நீங்கள் மல்லிகைப்பூ மாலை வாங்கி சாத்துங்க, மிக சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமி அம்மன் கோவிலுக்கு போகிறீங்களா, அங்கே போனீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வரளி பூ வாங்கி அந்த மகாலட்சுமி அம்மனுக்கு சாத்துங்க. சரி, அப்போ அந்த வீட்டில் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ஒரே போல், அதாவது ஒரு மல்லிகைப்பூ ஒரு அரளிப்பூ, சிகப்பு அரளி, ஒரு மல்லிகைப்பூ ஒரு சிகப்பு அரளி, இப்படி சேர்த்து போட்டு வணங்கலாமான்னு ஒரு கேள்வி வரும்ல, வணங்கலாம். எப்போவுமே அந்த ரெண்டு பூவையும் ஒன்றா சேர்க்கும் போது உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அந்த பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆகும்.
செவ்வாய் சுக்கிரன் உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறாங்களோ அந்த ஆதிபத்தியம் சம்பந்தமான கெடுதலான விஷயங்களை அனைத்துமே இந்த இரண்டு தெய்வங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விலக்கி கொடுப்பாங்க. அப்போ வீட்டில் பூஜை போடும்போது நீங்கள் வந்து இதை மறக்காமல் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை மிகுந்த யோகத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.